வணக்கம். இன்று பூட்டு பரிகாரம் பற்றி பார்ப்போம். பரிகாரம் என்றால் தீர்வு அல்லது நிவாரணம் என்று பொருள். பூட்டு பரிகாரம் என்பது ஒரு தாந்திரீக பரிகாரம் ஆகும். இது ரகசியமான, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளுக்காக செய்யப்படுவது. மேலும் தடைகளை உடைக்கவும் உதவும். உங்கள் ஆழ் மனதில் பூட்டி வைத்திருக்கும் பிரச்சனைகளை கூட இந்த பூட்டு பரிகாரம் சுலபமாக தீர்த்துவிடும். நமக்கு இருக்கும் பிரச்சனைகளில் சிலவற்றை மற்றவர்களிடம் மனமிட்டு சொல்லிவிடலாம். சில பிரச்சனைகளை எவரிடமும் பகிர முடியாத சூழ்நிலை இருக்கும். ஆனால் பிரச்சனையின் தாக்கம் அதிகம் இருக்கும். இப்படி தீர்க்க முடியாத, முடிவில்லாத பிரச்சனைகளை இறைவனிடம் மட்டுமே கூற முடியும் என்ற நிலையில் இறைவனிடம் சரணாகதி அடைவதை தவிர வேறு வழி இல்லை. அப்படி இறைவனிடம் மனதால் வைத்த கோரிக்கை விரைந்து பலன் தர சூட்சமமான வழிபாட்டு முறைகளை தாந்திரீக பரிகாரம் அல்லது தாந்திரீக வழிபாடுகள் எனப்படுவது. இந்த பதிவில் அப்படி ஒரு தீர்க்க முடியாத, வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகளுக்கான சுலபமான ஒரு பரிகாரம் என்ன என்பதை பார்ப்போம். வெகு நாட்களாக மனதை அரித்து கொண்டிருக்கும் ஒரு பிரச்சனை, கஷ்டம், நீண்ட நாள் மன கஷ்டம், ஆரோக்கிய குறைபாடு, திருமணம் ஆகாதது, வேலை கிடைக்காதது, இப்படி தினம் தினம் கவலைப்படும் ஒரு பிரச்சனையை மட்டும் மனதில் நினைத்து கொள்ள வேண்டும். நமக்கு உள்ள பல பிரச்சனைகளையும் சேர்த்து குழப்பக்கூடாது. வெள்ளிக்கிழமை அன்று ஒரு புதிய பூட்டு ஒன்று வாங்கி வரவும். பூட்டை நீங்களோ கடைக்காரரோ சரியாக வேலை செய்கிறதா என்று பிரித்து பார்க்கக்கூடாது. கவரை கூட பிரிக்காமல் அப்படியே வாங்க வேண்டும். வாங்கும் விலையில் சமரசமும் பேசி கண்டிப்பாக குறைத்து கொடுக்கக்கூடாது. கடைக்காரர் சொல்லும் விலையில் வாங்க வேண்டும். வாங்கி வீட்டிற்கு வந்து வெள்ளிக்கிழமை இரவு படுத்து உறங்கும்போது உங்களுடைய தலையணைக்கு அடியில் அந்த பூட்டை வைத்து உறங்கிவிடுங்கள். காலையில் குளித்து பூஜை அறையில் பூட்டை வைத்து பூஜை செய்து விளக்கேற்றி வழிபட்டு அருகில் இருக்கும் இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வ கோவிலுக்கு சென்று வாங்கிய பூட்டை கோவிலில் உங்கள் பிரச்சனை துன்பம் தீர வேண்டும் என மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு பூட்டை கோவிலில் வைத்துவிட்டு வீட்டிற்கு வர வேண்டும். கோவிலில் இருக்கும் இந்த பூட்டை வரும் பக்தர்கள் யாரேனும் திறந்து பார்க்க கண்டிப்பாக ஆசைப்படுவார்கள். எல்லோரும் அந்த பூட்டை திறந்துவிட முடியாது. உங்கள் கர்மவினை தீர்ப்பதற்கு என்று இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட யாராவது ஒருவர்தான் அந்த பூட்டை நிச்சயமாக திறக்க முன் வருவார். அப்படி அவர் திறக்கும்போது நீங்கள் வேண்டிய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும், பலிக்கும் என்பது ஐதீகம். இதனால் பூட்டை திறந்தவருக்கும் நல்ல பலன்கள் வந்து சேரும், புண்ணியங்கள் பெருகும். நம்பிக்கையுடன் செய்யும் இந்த பரிகாரம் துன்பத்தை நீக்கிவிடும்.
ஒரு மாத்திரையை போட்ட மாத்திரத்தில் அது எப்படி உங்களுக்குள் சென்று வேலை செய்கிறதோ அதே போல இது உடனடி பலன் தரக்கூடியது. நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். உங்களை துரத்தும் துன்பத்திலிருந்து விடுதலை பெறுங்கள். எதிர்மறை எண்ணங்கள் நீங்கி நேர்மையான சிந்தனையும் பெற்று நல்வாழ்வு வாழுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.